தாம்பரம் மாநகரம் பெருங்களத்தூர் வடக்கு பகுதி சார்பாக இளைஞர் அணியின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் ஓரணி தமிழ்நாடு கழக உறுப்பினர் சேர்க்கை விளக்கு கூட்டத்திற்கு வருகை புரிந்து இதை தலைமையேற்றுக் கொண்டிருக்கின்ற காமு சூர்யா பகுதி இளைஞரணி அமைப்பாளர் அவர்களே, வர வரவே ஐம்பத்தொன்னாவது வட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு கணவர் ஸ்ரீதர்குமார் அவர்களே, தாம்பரம் மாநகரத்தின் அவைத்தலைவர் தம்பி ராஜேஷ் அவர்களே, கார்த்திக் அவர்களே, திவாகர் அவர்களே, தாமஸ் அவர்களே, மதன் அவர்களே, பாலசுப்ரமணியம் அவர்களே, கார்த்திக் அவர்களே, வழக்கறிஞர் நரேஷ்குமார் அவர்களே, சிறப்புரை வழங்கிய திரு டிஆர்பி ஐயா அவர்களே, சிறு குறு தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஐயா அவர்களே, இது மண்ணின் மைந்தர் தாம்பரம் மாநகரத்தினுடைய செயலாளர் என்னுடைய அரசியல் ஆசான் திருமிகு சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் அவர்களே, அண்ணன் தாமஸ் அவர்களே, ரிஷி சந்தோஷ் அவர்களே, வசந்தகுமாரி அவர்களே, தாம்பரம் மாநகர மேயர் வசந்தகுமாரி அவர்களே, துணை மேயர் காமராஜ் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் காமராஜ் அவர்களே, ஐந்தாவது மண்டல தலைவர் அண்ணன் இந்திரன் அவர்களே, போதும்ல ஆ தம்பி அன்பு தம்பி பருதி இல்லம் சுருதி அவர்களே, மற்றும் இந்த துண்டப்பிரத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அன்பு சகோதரிகளே, கழகத்தின் உடன்பிறப்புகளே, இள மகளிர் அணி தா சேர்ந்த சகோதரிகளை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நான் வந்து ரொம்ப நேரம் பேச விரும்பல, ஏன்னா ரொம்ப நேரம் நீங்கள் எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால் நான் சிம்பிளாகவே பேசி முடிச்சிடறேன், ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சிடறேன். நம்மளுடைய அரசு என்பது வந்து தாம்பரம் இது சாரி நம்மளுடைய அரசு என்பது இன்றைக்கி ஒரு எளிய சாமானியனுக்கு கூட கொண்டு சேரக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய முதல்வருடைய செயல்பாடு என்பது.
இருவருக்கும் உள்ள ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், அண்ணன் அதை வெளிக்காட்டாம கம்பீரமா உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஏன்னா இந்த கூட்டத்தினுடைய சிறப்பு பேச்சாளர் ஒருவர், இளம் பேச்சாளர் தம்பி ரிஷி அவர்கள் பேசிவிட்டு சென்று விட்டார். இன்னொருத்தர் தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் அண்ணன் செங்கை தாமஸ் அவர்களும் பேசிவிட்டு சென்று விட்டார்கள். பேச்சாளர்கள் பேசிவிட்டு சென்று விட்டதுக்கு பின்னர் நாங்கள் பேசுவது என்பது ஒரு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நாங்கள் எங்களுடைய பேச்சினுடைய நேரத்தை குறைத்து நிச்சயம் உங்களை சீக்கிரமாக இந்த நலத்திட்டங்கள் எல்லாம் வழங்கி வீட்டுக்கு அனுப்பி வைப்போம் என்பதை தெரிவித்து, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய சாதனையை அண்ணன் செங்கை தாமஸாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி ரிஷி சந்தோஷாக இருந்தாலும் சரி, ஏன் அண்ணன் வேலுமணியாக இருந்தாலும் சரி, அண்ணன் கருணாகரனாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து எடுத்துரைத்திருப்பார்கள். அவர் சொன்னாரே, புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் கண்டெடுத்த கனவை நிறைவேற்றிய ஒரு தலைவர் தான் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் என்று சொன்னார். உண்மைதான். அன்றைக்கு அம்பேத்கர் நினைத்ததை நடத்தி காட்டிய ஒரு தலைவர் நம்முடைய தலைவர். அவருடைய வழித்தோன்றலாக கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த பகுதிக்கு வருகை தந்து அமர்ந்தவுடன் அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்களிடம் கேட்டேன், என்னென்ன பப்ளிக் கேதரிங்கு, ஓப்பன் ஸ்டேஜ், அதுவும் மெயின் ரோட்ல பெருசா தெருமுனை கூட்டம் டைட்டில் கொடுத்துருக்கீங்க, பொதுக்கூட்டமாக நடத்துறீங்களேன்ட்டு. அண்ணன் சொன்னாரு, இந்த சைடு வந்து எங்க ஊருப்பா, இந்த சைடு வந்து காலனிப்பான்னு சொன்னாரு. ஆனால் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் காலனி என்ற சொல்லை சட்டப்பேரவையிலே சட்டம் கொண்டு வந்து அதை நீக்கி காட்டிய பெருமை நம்முடைய கழக தலைவருக்கு உண்டு. அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய ஒரு சிறு வேண்டுகோள், கழக தலைவரை பின்பற்றுகிற நாம் அனைவரும் இனிமேல் காலனி என்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நிச்சயமா ஏன் கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய பெயரை கூட சூட்டலாம் என்றதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்து, கழக அரசினுடைய இந்த நான்காண்டு சாதனைகளை நம்ம நம்முடைய தம்பி அவர்கள் எடுத்துரைத்தார்கள். கழக அரசினுடைய நான்காண்டு சாதனைகள் எண்ணற்ற சாதனையாக இருக்கலாம். ஆனால் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மகளிர் உரிமை தொகை மாதம் ரூபாய் ஆயிரம், ஏராளமான மகளிர் வருகை புரிந்திருக்காங்க. அந்த மாதம் டானு ஆயிரம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல வந்துருது. விடுபட்டவர்களுக்கும் சேர்த்து உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை தொடங்கி அந்த திட்டத்தின் மூலமாக விடுபட்டவர்களுக்கும் அவர்களையும் இணைத்து அந்த ஆயிரம் ரூபாயை வழங்கப் போகிற ஒரு தலைவர் நம்முடைய தலைவர். ஆயிரம் ரூபாய் எப்படி கொடுப்போம் அப்படின்னு எண்ணற்ற விமர்சனங்களை வச்சாங்க எடப்பாடி பழனிசாமி, எதிர்கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே. சொன்னதை செய்து காட்டுகிற ஆற்றல் எங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். விடுபட்டவங்களுக்கு கவலைப்படாதீங்க, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, மாமன்ற உறுப்பினர் அருமை சகோதரி லிங்கேஸ்வரி பாபு இருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டம் நிச்சயமாக இந்த பகுதியிலே நடைபெறும் போது நீங்கள் அனைவரும் அதில் பங்கேற்று அப்ளை பண்ணீங்கன்னா அதுவும் நிவர்த்தி செய்யப்படும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பேசின அண்ணன் செங்கை தாமஸ் அவர்கள் சிறப்பாக சொன்னார். எடப்பாடி பழனிசாமி, பிரதமர் நரேந்திர மோடி, புதிய வரவு விஜய் சொன்னார் அல்லவா? அவர் சொல்லும் போது ஒன்னே ஒன்று லாஸ்டாக சொன்னார், பிச்சைக்காரனாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகனுடைய கட்சிக்காரராக இருக்க வேண்டும் என்று. இது கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள்.
முடிக்கலாம், நம்முடைய பகுதி கழக செயலாளர் அவர்கள் சீக்கிரமாக ஆரம்பித்து விடுங்கள் என்று சொன்னார். அதன்படி ஆரம்பித்து செல்கிறது. இரண்டு மூன்று பேச்சாளர்கள் கூட பேசுவதற்கு வாய்ப்பில்லை, நான் பேச வரவில்லை. நம்முடைய மாமன்ற உறுப்பினர் பேசுகிற பொழுது ஒரு செய்தியை ஞாபகப்படுத்தி விட்டார். பக்கத்திலே இருக்கக்கூடிய அரசு கையகப்படுத்திய நிலத்தை உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுக்கு குடியிருப்புகளுக்காக ஒதுக்கப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டது. அதை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருடைய கவனத்துக்கு அந்த பகுதியை சேர்ந்த நலச்சங்கங்கள், நம்முடைய மாமன்ற உறுப்பினர், நம்முடைய எதிர்க்க கூட உட்கார்ந்திருக்காங்க வாசுதேவன், இவர்களெல்லாம் அவரிடத்தில் சொல்லி அந்த ஆதி திராவிட மக்கள் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தின் அடிப்படையில் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய உதவியோடு அதை பெரும் முயற்சி எடுத்து எந்த திட்டத்திற்கு நீதிபதிகளுடைய குடியிருப்புகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை மாற்றி நம்முடைய சமூக மக்களுடைய முன்னேற்றத்திற்கு அந்த பள்ளியை தந்த பெருமைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை பொது நிறுவனங்கள் குழுவினுடைய தலைவராக அவர் நியமிக்கப்பட்டு நம்முடைய கழகத் தலைவர் அவர்களால் நியமிக்கப்பட்டார். அந்த பொது நிறுவனங்கள் குழு தலைவராக ஒவ்வொரு மாவட்டமாக அவருடைய பயணங்கள் தொடர்ந்தது. ஒரு இரண்டு மூன்று மாவட்டத்திற்கு அவரோடு நானும் சென்றிருந்தேன். என்னை அழைத்து கொண்டு சென்றார். அந்த பொது நிறுவனங்கள் குழு தலைவர் அந்த நிகழ்ச்சிக்கு போகிற பொழுது, இன்றைக்கு நம்மெல்லாம் அமைச்சர்களை பார்க்கிறோமே, அந்த அமைச்சர்களுக்கு இணையாக மாவட்ட ஆட்சித்தலைவரே நேரடியாக வந்து அந்த அணிவகுப்பை கொடுத்து மரியாதையை செய்து அழைத்து செல்வார்கள். அப்படி செல்லுகிற பொழுது நம்முடைய ஊட்டிக்கு போயிருந்தோம், உதகைக்கு. அங்கே எல்லா நிகழ்ச்சிகளையும் ஒரு ஆய்வு நடத்துவார்கள். காலையிலே நடத்துவார்கள், மாலையிலே மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அலுவலகத்திலே அந்த நிறைவு கூட்டமாக நடைபெறும். அதிலே நிறை குறைகளை பேசுவார்கள். அப்படி பேசுகிற பொழுது அங்கே மலைவாழ் மக்கள், பட்டியலின மக்கள், இவர்களுக்கு அரசு கொடுக்கின்ற அவர்கள் தொழில் நிறுவனங்களுக்கு அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு கொடுக்கின்ற நிதியை அந்த அதிகாரிகள் முறையாக ஒரு முன்னெச்சரிக்கையாக அவர்களுக்கு தகவல் தெரிவித்து அவர்களுக்கு அந்த பணியை செய்வதிலே தோய்வு ஏற்பட்டிருந்தது. அதே போல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிட மக்களுக்கு குடியிருப்புக்கு விடுதிகள், பள்ளிக்கூடங்கள், அந்த பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய உணவறைகள், இவைகளை கட்டுவதற்கு அரசாங்கம் நிதி கொடுத்து அதிலே பணிகள் தோய்வுற்றது. அதை குறிப்பாக அந்த ஊட்டியிலே மலைவாழ் மக்கள், பின்தங்கிய மக்கள் வாழுகின்ற அந்த பகுதியிலே பின் அந்த பணிகள் தோய்வுற்றதை கண்டறிந்து அந்த மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அலுவலகத்தில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் அமர்ந்த இடத்திலே ஒரு அதிகாரியை அந்த மக்களுக்கு பணி செய்வதை விட உங்களுக்கு என்ன வேலை என்று அதிகாரத்தோடு அவர்களை கண்டித்து அதை நான் தலைமைச் செயலகத்திலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கவனத்துக்கே எடுத்து செல்வேன் என்று சொல்லி எல்லா இடங்களிலும் நம் மக்களுக்கு பணியாற்றுகின்ற ஒரு மகத்தான சட்டமன்ற உறுப்பினரை நாம் பெற்ற பெருமையோடு இந்த நிகழ்ச்சியினுடைய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாநகர கழகத்தின் செயலாளர் சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
நீங்கள் போய் ஏறி உட்கார்ந்தீங்கன்னா காலையில் சாயந்தரம் போய் சேர்ந்துடலாம். கன்னியாகுமரி போனோமா சாயந்தரம் ஏறி உட்கார்ந்தீங்கன்னா காலையில் போய் சேர்ந்துடலாம். திருச்சிக்கு போனோமா ஆறு மணிக்கு போனீங்கன்னா ஒம்பது மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துடலாம். வந்தே பாரத் ட்ரெயின் இருக்குது, தேஜா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயினை நிறுத்துவதற்கு, ஒரு நிமிஷம் நிறுத்துவதற்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நான்கு ஆண்டுகள் கஷ்டப்பட்டார். ஆக இன்றைக்கு அந்த எக்ஸ்பிரஸ் தேஜா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இப்போ தாம்பரத்துலேருந்து தான் கிளம்ப போகுது, அங்கே தான் கிளம்புது இனிமேல் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். ஆக தாம்பரம் மையப்பகுதி இன்றைக்கு கார்பரேஷனாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. பாவம் நம்முடைய லிங்கேஸ்வரி பாபு என் மேலே கொஞ்சம் வருத்தத்தில் கூட இருப்பாங்க. காரணம், பெண்ணுக்கு என்று ஒதுக்கப்பட்டது எது? பெண் மேயர் என்று தாம்பரத்துக்கு ஒதுக்கப்பட்டது. அந்த பெண் மேயர் தாம்பரத்துக்கு ஒரே ஒரு வார்டு, இந்த பழைய தாம்பரம் என்ன வார்டு நம்பரு ஐம்பத் ஐம்பத்தி ஒன்றாவது வார்டு மட்டும்தான் பெண் மேயருக்காக ஒதுக்கப்பட்டது. ஆனால் நான் எப்பொழுதுமே ஸ்டாண்ட் பை வச்சுருப்பேன். ஸ்டாண்ட் பை என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரே ஒரு உறுப்பினர், இன்கேஸ் அந்த ஒரு உறுப்பினர் நமக்கு வந்து தோத்துட்டா என்ன ஆகுறதுன்னு பயந்துக்கின்னு அங்கே வந்து நம்ம மேயர் வந்து லேடிஸ் இல்லை, அது ஜென்ஸு தான். அது இன்னொரு மேயரை உருவாக்க வேண்டும் என்று ரெண்டு பேரை தயார் பண்ணேன். ஏன்னா மீதிலாம் ஆதி திராவிடர் ஒன்றுமே யாருமே கிடையாது. தாம்பரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பு கிட்ட வந்து கை நழுவி போய்விட்டது. ஆனால் அந்த அம்மா இன்றைக்கி மேடையில் பேசின பேச்சை பார்க்கும்போது அடுத்த வாட்டி விடமாட்டாங்க போல தெரியுது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அவருடைய பணி இருக்கும் என்பதை நான் இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கிற தாம்பரம் தொகுதி மக்கள், நாங்கள் யாருன்னு போய் பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உள்ளூரில் இருப்பவர்களுக்கு தெரியும். என்னுடைய பகுதி இது. இங்கே வருபவர்கள் புதிதாக நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் போகிறாங்க. அப்படி வருகின்ற நம்முடைய கழகத்தோழர்கள் இந்த ஒரு லட்சம் பேர் அரசு ஊழியர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார். எதற்காக?
உங்கள் உங்கள் வீட்டுக்கு அரசு அதிகாரிகள் வருகிறார்கள். உங்களோடு ஸ்டாலின் என்ற ஒரு திட்டம் தொடங்கப்பட்டிருக்கின்றது. நூறு நாட்கள் அது நடக்க போகுது. நூறு நாட்கள் நடக்க போகுது. ஒரு நாளைக்கு நூறு முகாம்கள் நடக்கப் போகிறது. பத்தாயிரம் முகாம்கள் நடக்கப் போகிறது. நாற்பத்தஞ்சு நாட்களிலே அதற்கு ரிசல்ட் வரப்போகிறது. இது போல ஒரு அரசாங்கம் எனக்கு தெரிந்து இதுவரை வேற எந்த அரசாங்கமும் கிடையாது. நம்ம எடப்பாடியை பற்றி பேச வேண்டும் என்றோ அல்லது நடிகரை பற்றி பேச வேண்டும் என்றோ நமக்கு கவலை இல்லை. காரணம், நாம் செய்த சாதனைகளை சொல்லி பொதுமக்கள் கிட்ட ஓட்டு கேட்குறோம். நாம ஆளுங்கட்சி, எதிர்கட்சி அதிமுக. சரி, அதிமுகவை எதிர்கட்சின்னு வச்சுக்கோங்க. அந்த எதிர்கட்சி என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா நம்மளை விமர்சனம் பண்ணணும். விமர்சனம் பண்ணால் நாம் வந்து பதிலுக்கு அவர்களுக்கு விமர்சனம் பண்ணலாம். எதிர்கட்சி விமர்சனமே பண்ணலையே, பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறார். அதற்கு உதாரணம் ஒன்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு கோயிலில் ஒரு வாட்ச்மேனு தவறு நடந்து போச்சு. காவலாளிகள் அழைத்து கொண்டு போனார்கள். அழைத்து கொண்டு போய் அவர் இறக்கிற சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இன்னும் எப்படி அடித்தார்கள், எப்படி இருந்தார் என்பது யாருக்குமே தெரியாது. ஆனால் முதலமைச்சர் மறுநாள் காலையில் அந்த ஊர் அமைச்சர் அனுப்புகிறாரு. நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் பார்த்துட்டு அந்த அம்மா கிட்ட இவரே தொலைபேசியில் பேசுகிறாரு. தெரியாமல் நடந்து போச்சுமா, யார் தப்பு செஞ்சாலும் நான் கண்டுபிடிக்கிறேன்னு பேசுகிறாரு. அவருடைய மகன்கிட்டையும் அவருடைய இன்னொரு தம்பிக்கிட்டையும் பேசுகிறார். அதற்கு உண்டான நிதியை நம்முடைய அமைச்சர் பெரிய கருப்பன் உதவி செய்கிறார். அடுத்த நாள் இந்த வழக்கு சிபிஐக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. யார் தப்பு செய்ய நடவடிக்கை சிபிஐக்கு போயிடுச்சு. அதுக்கு அடுத்து என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய குடும்பத்தாருக்கு அரசின் சார்பாக ஒரு வேலை கொடுக்கப்படுகிறது. அந்த அம்மாவுக்கு ஒரு வீட்டு மனை கொடுக்கப்பட்டு வீடுகள் கட்டுவதற்கு நிதியும் கொடுக்கப்படுகிறது. இன்றைக்கு ஒரு அரசாங்கம் என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனை பணிகளும் செய்து முடித்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் எதிர்கட்சி போகிறாங்க, அதுக்கப்புறம் அறிக்கை விடுறாங்க. இன்னான்னு சொல்லி அறிக்கை விடுறீங்க, தயவு செய்து அதை மட்டும் சொல்லுங்கள். ஒரு அரசாங்கம் சிபிஐக்கு கொடுக்கலாம் தப்பு, நாங்கள் மூடி மறைக்கிறோம்னு சொல்லலாம். நாங்கள் கொடுத்துட்டோம், தேவையான வேலைவாய்ப்பை கொடுத்துட்டோம், நிதியும் கொடுத்துட்டோம், மன்னிப்பும் கேட்டோம். எட்டு கோடி மக்கள், எட்டு எட்டரை கோடி மக்கள் இருக்கிற இடத்துல சில தவறுகள் நடக்கும். அரசு ஊழியர்களில் யாருன்னு சொல்ல முடியாது. என்னை தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா லட்டியால் அடிச்சு யாருன்னா சாவாங்கன்னா எனக்கு சந்தேகம்தான். அது விசாரணையில் இருக்குது, அதை பற்றி நான் அது உள்ளே செல்ல விரும்பவில்லை. ஆனால் எதிர்கட்சி ஆர்ப்பாட்டம் செய்ய முடியாமல் ஒரு தவித்து கொண்டு அதற்கு பின்னால் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தாம்பரம் தொகுதியை பொறுத்தவரை இதே சாலையில் போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸ் வரப்போகுது.
பின்னால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிளே கிரவுண்ட் வரப்போகுது. தாம்பரம் மாநகராட்சி ஆகிவிட்டது, மூன்றாவது டெர்மினலாக ஆகிவிட்டது. அரசு அலுவலகங்கள் அத்தனையும் தாம்பரத்தில் வந்துவிட்டது. வராத ஒரே ஒரு அலுவலகம் கலெக்டர் ஆபீஸ். வெகு விரைவில் அந்த கலெக்டர் ஆபீஸும் தாம்பரத்துக்கு மாற்றுவோம். தாம்பரம் தான் தலைமையிடம். தாம்பரம் தலைமையிடம் என்று சொன்னால் சென்னைக்கு அடுத்து மிகப்பெரிய மாநகராட்சி எது என்று சொன்னால் தாம்பரத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கிவிட்டோம். விட்ட பணிகளை தொடர்வோம். எங்களை நம்பி வாக்களித்தீர்கள், தொடர்ந்து வாக்களியுங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எங்களுடைய தலைவர் பின்னால் நாங்கள் நின்றோம். அவர் மகன் இன்றைக்கு இருக்கிறார், அவருக்கு பின்னால் இன்னொரு மகன் இருக்கிறார். வேறு எந்த கட்சியிலும் ஒரு தலைவன் இல்லை. இந்தியாவிலே மிக சிறந்த தலைவர் யார் என்று சொன்னால் தளபதி மு க ஸ்டாலினை தவிர வேறு யாரும் இல்லை. அந்த அளவிற்கு நிர்வாக திறமை படைத்தவரும் கீழ் இயக்கம் இருக்கிறது. ஆக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து அடுத்த கூட்டம் செல்ல இருக்கின்ற காரணத்தினால் வந்திருக்கின்ற கழகத்தினுடைய தோழர்கள், இளைஞரணி தம்பிமார்கள் நிகழ்ச்சி முடித்தவுடன் நலத்திட்டங்களை வழங்கி இன்னும் இந்த கூட்டம் சிறப்பாக இருப்பதற்கு ஏற்பாடு செய்து நடத்த வேண்டும் என்று கேட்டு கூட்டத்தை நடத்திய அத்தனை பேருக்கும் வட்டக்கழகத்திற்கும் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
யாரும் பேரிகார்டு உள்ள வாங்க, எல்லாரும் ஆம்புலன்ஸ் வழி விடுங்க கொஞ்சம்.
மாமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரி அவர்களே, தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் அண்ணன் ஏகாம்பரம் அவர்களே, அண்ணன் கருணாகரன் அவர்களே, அண்ணன் வேலுமணி அவர்களே, பொதுக்கூட்டம், இந்த பொதுக்கூட்டம் இது ஒரு தெருமுனை கூட்டமாக நம்முடைய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அவருடைய ஆணைக்கிணங்க நம்முடைய மாநகர செயலாளர் அறிவித்திருந்தாலும் இது தெருமுனை கூட்டம் கிடையாது, இது பொதுக்கூட்டம் என்ற சகோதரருக்கு இன்ற நேரத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த மாவட்டத்தில் தாமோ அன்பரசன் அவர்கள் இந்த
தலைவர் பகுதி இளைஞரணி அமைப்பாளர் தம்பி சூர்யா அவர்களே, வரவேற்புரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய வட்டக்கழகத்துறை செயலாளர் அண்ணன் ஸ்ரீதர் குமார் பாபு அவர்களே, சரி கொடுத்துருங்க, உங்களை ஒரு கொடுக்க சொல்லுங்க. வாங்க பயனாளி வாங்க, ஒரு நாலு பேர் மட்டும் வாங்க.
நீ இது கொடுத்துருங்க, நான் நலத்திட்டம் கொடுத்துருவேன். ஓகே. வரவேற்புரை அளித்து அமர்ந்திருக்கக்கூடிய வட்டக்கழகத்துறை செயலாளர் அண்ணன் ஸ்ரீதர் குமார் அவர்களே, அண்ணன் ராஜேஷ் அவர்களே, கார்த்திக் அவர்களே, திவாகர் அவர்களே, தம்பி தா தாஸ் அவர்களே, மதன் அவர்களே, பாலசுப்ரமணியம் அவர்களே, அண்ணன் கார்த்திக் ராஜா அவர்களே, நரேஷ் கண்ணா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாநகர கழகத்துடைய செயலாளர் அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்களே, வா, வாங்க லைனில் பொறுமையாக வர சொல்லுப்பா. லைனில் இருக்குது, லைனில் இருக்குது, பார்த்து பொறுமையாக வாங்க. ஆ வந்துட்டாங்க, அவ்வளோதான். இனிமேல் இரு. பொறுமையாக பொறுமையாக வாங்க. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்.